முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கான சோதனை காலம் முடிந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கை சாதனை காலமாக மாறப்போகின்றது. கஷ்டம் உன்னை விட்டு விலகிவிடும், இன்பம் உன்னை தொடர்ந்துவிடும். நீ எந்த உறவை இத்தனை நாட்களாக விரும்பிக் கொண்டு இருந்தாயோ அந்த உறவு இப்பொழுது தானாகவே உன்னை விரும்ப தொடங்கி விட்டது தங்கமே. அதனால் நீ நன்றாக வாழப்போகின்றாய். உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுக்கான மாறுதல்களையும் நான் கொண்டு வர போகின்றேன். எதற்கும் பயப்படாதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ போராடு விஷயம் அதிசயத்தில்தான் இப்பொழுது முடிய போகின்றது. நீ இத்தனை நாட்களாக நீ விரும்பியவரை ஏங்கி தவம் இருந்தது அனைத்தும் போதும் தங்கமே. நீ எவ்வாறாக அவரை விரும்பி தவம் இருந்தாயோ அப்பொழுதிருந்து இப்பொழுது வரை நான் உனக்காக தவம் இருக்கின்றேன். ஆனால் அது உனக்கு புரியவில்லை. நீ உன்னுடைய துணைதான் வேண்டும் என்று என்னிடம் அடம் பிடிக்கின்றாய். அதனால் தான் இப்பொழுது உன்னுடைய துணையே உன்னை விரும்ப தொடங்கி விட்டார் தங்கமே. திடீர் திருப்பமாக வந்து உன்னுடைய துணை உன்னை அழைத்தும் போகப் போகின்றார். இனி வாழ்க்கை முழுவதும் சுபிக்ஷமாய் நீ வாழப் போகின்றாய். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவு தான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என்னுடைய ஆலயத்திற்கு கால் வைத்து விட்டால் அவன் இனி மகிழ்ச்சி பாதையில் மட்டுமே செல்வான். நீ மகிழ்ச்சியுடனும் இருக்கும் போதும் கவலையுடன் இருக்கும் போதும் உனது நிலையை மறக்காதே. ஏனெனில் அச்சமயங்களில்தான் நீ உன்னுடைய நிதானத்தை இழப்பாய். எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்க கற்றுக்கொள் தங்கமே. அதுவே உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். யாம் இருக்க உனக்கு பயமேன்? ஓம் முருகா.